பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் பார்க்குறோம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், நிதி நிலைமை, செலவுகள், வருமானங்கள் ரொம்பவுமே ஈக்குவலாக இருக்குது. பட் செலவுகள் இன்னும் கொஞ்சம் அதிகம். குறிப்பாக சுப செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை எதிர்பார்க்குறீங்களோ பரவாயில்லாமல் இருக்கும். ஏதாவது முயற்சி பண்ணாலும் அந்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகும்னா எஃபர்ட் எடுத்துக்கணும். பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்தால் மட்டும்தான் உங்களுடைய காரியங்கள் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இந்த மாதம் எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் அல்லது இருக்குது. அதனால் உங்கள் வாழ்க்கையிலேயே மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது மட்டுமல்ல, பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணலாம். யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களுடைய இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் change of profession, change of places and change of company அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருக்குது. வேலை இருக்கா? கண்டிப்பாக வேலை உண்டு. யாரெல்லாம் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்களோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது வேலை கிடைக்கிறதுக்கு. வேலையை விட்டு வெளியில் வந்தவங்க, வெளியேற்றப்பட்டவங்க அத்தனை பேருக்கும் சோர்சஸ் நல்லா இருக்கும் தான் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நார்மலாக தான் இருக்குது. பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் அந்த பணங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் பூச நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் இந்த மாதம் தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுக்கறதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். பிஸ்னஸ்லையுமே நீங்கள் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். உங்களுடைய லைஃப் பார்ட்னர், மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. பட் ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் என்பது கொஞ்சம் குறைவாக இருப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. ஸோ இந்த மாதத்தில் தேவையில்லாத எந்த விஷயத்துலையும் திருடாதீங்க. யாருக்கும் சூரிட்டி போடுறது, செக்யூரிட்டி கொடுக்குறது, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அத்தனையிலையுமே அலர்ட்டாக இருங்க. இந்த மாதம் எதிர்பாராத ட்ராவல், அதனால் உங்களுக்கு முதலே சொன்ன மகிழ்ச்சின்னு. இன்னொரு பக்கம் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் இதுவரைக்கும் நடக்காமல் இருந்தால் நடக்கும். உங்களுடைய ரிலேஷன்ஷிப் நல்லாவே இருக்கும். எனி இன்லாஸ். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் பிரிஞ்சு போன உங்களுடைய உறவுகள் மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு என்னுடைய சொத்து விற்கலை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் ப்ராப்பர்ட்டி விற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. டாக்குமெண்ட்டில் இது வரைக்கும் பிரச்சனை இருக்கிறவங்க, ஏதாவது சர்டிஃபிகேட்டில் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் கிளியர் ஆகிறதுக்கான மாதமாக பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஹெல்த்து கண்டிஷன் ரொம்ப கவனம். அது மட்டும் இல்லை, ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். உடம்புல க்ரானிக்காக டிசீஸ் இருக்கிறவங்க உடம்புல சின்ன பிரச்சனால டாக்டரை மீட் பண்ணுங்கள். இதெல்லாமே இந்த மாதம் ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த மாதம் அப்பாவுடைய ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். அப்பாவுக்கு சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் துர்க்கையும் காளியையும், குறிப்பாக வாய்ப்பு இருக்கிறவங்க சித்தர்களையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.